ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Luscious. இன்றைக்கி ஒரு கப் பொட்டுக்கடலையை பயன்படுத்தி வாயில் போட்ட உடனேயே கரையிற மாதிரி நல்ல மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த ஸ்நாக்ஸை ஒன் மந்த் வரைக்கும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு கப் பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், சிறிதளவு மஞ்சத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். கையில் எடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கொரகொரப்பு தன்மையே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக பொடிச்ச பிறகு ரெண்டு கப் பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவை ஆட் பண்ண பிறகு அதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். இது மாதிரி மிக்சியில் பச்சரிசி மாவை ஆட் பண்ணி அரைக்கிறதுனால நம்ம ஆட் பண்ணியிருக்க பொட்டுக்கடலை, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்று சேர கலந்து வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஜல்லடை வச்சுருக்கேன். அரைச்சி வச்சுருக்க அந்த மாவை ஆட் பண்ணிக்குவோம். கொஞ்சம் கூட திப்பிகளே இல்லாத மாதிரி நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஜலித்த பிறகு சிறிதளவு பெருங்காயத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, ஒன் டேபிள் ஸ்பூன் எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உருக்கின வெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றப்ப கொஞ்சம் காரமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு தண்ணி வந்து சூடான தண்ணி ஆட் பண்ணுறேன். தண்ணி கொதிக்கக்கூடாது, பபிள்ஸ் வரும் பார்த்திங்களா, அந்த டயத்தில் அந்த தண்ணியை இந்த மாவில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஒரு கப் பொட்டுக்கடலை, ரெண்டு கப் பச்சரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து நம்மளுக்கு ரெண்டு கப் வாட்டர் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் வைக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு இந்த மாவை நல்லா கையால் பிசைஞ்சு எடுத்துக்குவோம். தேவைப்பட்டால் அப்பப்போ two or three tablespoon மட்டும் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வரணும். நம்ம ஆட் பண்ணுற வாட்டர் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதாவது கொஞ்சம் வெத வெதன்னு இருந்தால் கூட பரவாயில்ல. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு முறுக்கு மாவு பக்குவத்துக்கு, அதாவது சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைகிறப்ப எப்படி கெட்டியாக பிசைவோமோ அதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு முறுக்கு உரலில் இந்த மாவை வச்சுட்டு ஒரு கவர் போட்டிருக்கேன். அது மேலே முறுக்காக நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரேன். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய முறுக்கு ரெசிபி போட்டிருக்கேன். நிறைய டிப்ஸும் அதில் நான் சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி கவரில் நம்ம பிழியறதுனால நம்ம எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த முறுக்கை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயிலை ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முறுக்காக நம்ம ஆட் பண்ணிகிட்டே வருவோம். முறுக்கு போட்ட உடனேயே பபிள்ஸ் அதிகமாக இருக்கும். முறுக்கு நல்லா வெந்த பிறகு பபிள்ஸ் முழுவதும் அடங்கிடும்.
அந்த டயத்தில் இந்த முறுக்கை ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு ஈவனாக வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். நம்மளுக்கு நல்லா டேஸ்டான வாயில் போட்ட உடனே கரையிற மாதிரி நல்ல மொறு மொறுன்னு பொட்டுக்கடலை முறுக்கு ரெடி. இந்த முறுக்கு செய்வதற்கு நம்ம அரிசி கழுவி காய வச்சு அரைக்கணும்னு அவசியமே இல்லை. வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தி பத்தே நிமிஷத்தில் இந்த முறுக்கை நம்ம ரெடி பண்ணிடலாம். இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்க அல்லது வீட்டில் உள்ளவங்க ஸ்நாக்ஸ் கேட்குறப்ப கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த பேட்சும் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு முறுக்கை வந்து உங்கள்கிட்ட உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.